வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பாவில் சிக்கிய குற்றவாளியை இலங்கைக்கு கொண்டுவர நடவடிக்கை. படுகொலை செய்யப்பட்ட சிறுமி விசாரணையில் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். உலகத் தலைவர்களின் பங்கேற்புடன் மீண்டும் திறக்கப்படவுள்ள தேவாலயம். மருந்துக்காக நெடுநேரம் காத்திருந்த மக்கள், வைத்திய ஊழியர்களின் அசமந்த போக்கு. வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம். தொடர்வன விரிவான செய்திகள். ஐரோப்பிய நாடான பெலாரஸில் சிக்கிய லொக்குப்பட்டி எனும் சுஜீவ ருவன் குமாரவை இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருமான சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான லொக்குப்பட்டி பெலாரஸ் அதிகாரிகளால் விடுதலை செய்யப்படவில்லை என்றும் அவர் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். லொக்குப்பட்டி தொடர்பில் பல போலியான தகவல்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கந்தலாயில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இலங்கையில் நீதிமன்றத்தினால் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ள லொக்குப்பட்டியை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டு நாடு கடத்தல் சட்டத்தை பயன்படுத்தி இலங்கைக்கு அழைத்து வர குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். கம்பகாவில் சிறுமி கொலை செய்யப்பட்டு நிர்மாணிக்கப்பட்டு வரும் கழிவறை குழியில் சடலத்தை வீசிய சம்பவம் தொடர்பான பல உண்மைகளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். கடந்த 5ஆம் திகதி 14 வயதுடைய தனது மகளை காணவில்லை என தாய் ஒருவர் கம்பகா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். விசாரணையை தொடங்கிய போலீசார் கொலைக்கான மூல காரணத்தை கண்டுபிடித்துள்ளனர். முறைப்பாட்டாளரான தாய் தனது இரண்டாவது திருமணமான தனது கணவர் மற்றும் மகளுடன் மாகேவிட்ட பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் வேறு ஒருவருக்கு சொந்தமான 3 மாடி வீட்டில் தற்காலிகமாக வசித்து வந்துள்ளார். கடந்த 2ஆம் திகதியன்று கணவனும் மகளும் வீட்டிலிருந்த போது காலையில் வேலைக்கு சென்றுவிட்டு இரவு வீடு திரும்பிய பெண் தன் மகள் வீட்டில் இல்லாதது குறித்து விசாரித்துள்ளார். நண்பரின் குடும்ப உறுப்பினர்களுடன் மகள் சுற்றுலா சென்றிருப்பதாகவும் மறுநாள் வருவதாகவும் மனைவியிடம் தெரிவித்துள்ளார். 5ஆம் திகதி வரை மகள் வீட்டுக்கு வராததால் இருவருக்கும் தகராறு ஏற்பட்டு பின்னர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அங்கு சிறுமி காணாமல் போனது குறித்து தனது கணவர் மீது சந்தேகமுள்ளதாக தாயார் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் முறைப்பாட்டாளரின் 42 வயதுடைய கணவரை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். 2ஆம் திகதியன்று கணவன் அடகு வைத்த தங்க நகையை மீட்க மகளிடம் பணத்தை கொடுத்துவிட்டு அந்த தங்க நகையை விடுவிக்க தந்தையுடன் செல்லுமாறு கூறிவிட்டு மனைவி வேலைக்கு சென்றுள்ளார். போதைக்கு அடிமையான கணவர் மகளிடம் நகையை அடகு எடுப்பதற்காக கொடுத்த பணத்தை கேட்டுள்ளார். மகள் கொடுக்க மறுத்ததால் மகளை தாக்கி பணத்தை பறித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். வீட்டிற்கு வந்த அவர் மகள் அடித்த இடத்திலேயே இறந்து கிடப்பதை கண்டார். இந்நிலையில் சிறுமியின் சடலத்தை பைக்குள் மூடி கட்டுமானத்தில் உள்ள வீட்டின் கழிப்பறை குழியில் வீசியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கிடைத்த தகவலின் அடிப்படையில் கம்பகா நீதவான் நீதிமன்ற உத்தரவுக்கமைய கழிவறை குழியில் கிடந்த மகளின் சடலம் எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக கம்பகா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்று கம்பகா நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் 16ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கம்பகா போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள நோட்ரே டேம் தேவாலயம் 5 ஆண்டுகளுக்கு பிறகு பொதுமக்களின் வழிபாடுகளுக்காக திறக்கப்படவுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு குறித்த தேவாலயத்தில் பாரிய தீ விபத்தொன்று ஏற்பட்டது. பிரான்சின் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் தேவாலயத்தை 5 வருடங்களுக்குள் புனரமைப்பு செய்வதாக அப்போது உறுதியளித்திருந்தார். இதற்கமைய சுமார் 750 மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டு இந்த தேவாலயம் புனரமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒரு சாத்தியமற்ற மறுசீரமைப்பை பிரான்ஸ் சாத்தியப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் குறித்த தேவாலய திறப்பு விழாவில் அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் உட்பட பல உலகத் தலைவர்களும் பங்கேற்க உள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் கடமை நேரத்தில் மருந்து வழங்கும் ஊழியர்கள் இல்லாததால் மருந்தை பெறுவதற்கு நீண்ட நேரமாக நோயாளிகள் காத்திருக்கும் அவல நிலை தோன்றியுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு தினமும் வெளிநோயாளர்கள் பலர் வந்து செல்கின்றனர். அந்த வகையில் தூரதேச பிரதேசங்களில் இருந்து மக்கள் சிகிச்சை பெறுவதற்காக அங்கு வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இன்றும் அதிகாலையில் வந்து காத்திருந்த நோயாளிகள் மருத்துவரிடம் மருந்து சீட்டை பெற்று மருந்து வாங்க மருத்துவமனை மருந்தகத்தில் 45 நிமிடங்களுக்கு மேலாக தாம் காத்திருப்பதாகவும், எனினும் மருந்து வழங்கும் ஊழியர்கள் இதுவரை வரவில்லை எனவும் விசனம் வெளியிட்டுள்ளனர். இலங்கையில் கடந்த சில நாட்களில் கொட்டி தீர்த்த மழையால் வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் எச்சரித்துள்ளனர். ரத்தினபுரி, காலி, களுத்துறை, குருநாகல், கேகாலை மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்கள் அதிக ஆபத்துள்ள பிரதேசங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன.
அதேவேளை இலங்கையில் இந்த ஆண்டில் சுமார் 10,000 பேர் எலிக்காய்ச்சல் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் எலிக்காய்ச்சலால் 120 முதல் 200 பேர் வரை உயிரிழப்பதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கிருமிகள் உடலுக்குள் உட்புகுந்து எலிக்காய்ச்சலுக்கு ஆளாக நேரிடும் என சுகாதார திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதேவேளை அறிகுறிகள் தொடர்ந்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுமாறு சுகாதார அமைச்சு மக்களை அறிவுறுத்தியுள்ளது.